நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். டெல்லியில் நடந்த பயங்கரம், கார் வெடி விபத்து எங்க நடந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது, டெல்லியினுடைய மெட்ரோ ட்ரெயினுடைய முதற் வாயிற்படிக்கு அருகாமையில் ஒரு டிராபிக் சிக்னல் இருக்குது. அந்த சிக்னலானது ரெட் கலர் காட்டுது. அதனால எல்லா வாகனமும் கடந்து போகாம நிற்கிறாங்க. அந்த இடத்துல உண்டாய் i20 என்ற காரானது ஸ்லோவாக வந்து நிற்குது. அந்த தருணத்தில் அந்த காரானது பொறுக்க முடியாத சத்தத்துடன் வந்து வெடித்து சிதறுகிறது. இந்த மாதிரி வெடித்து சிதறதுனால அருகாமையில் இருக்கக்கூடிய ஆட்டோ மற்றும் கார்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேதமடைகிறது. இந்த வெடி விபத்துல கிட்டத்தட்ட 9 பேர் வந்து உயிரிழக்கின்றார்கள். அதையெல்லாம் தாண்டி 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்கள் ஜெயபிரகாஷ் நாராயணா ஹாஸ்பிட்டலில் வந்து டெல்லியில சேர்க்கப்பட்டு மருத்துவம் வழங்கப்படுகிறது. இந்த வெடி விபத்துல என்னவெல்லாம் நிகழ்ந்திருக்குது அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கறதுக்கு முன்பாக நம்முடைய அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த கார் வெடி விபத்தை நாங்க பல்வேறுபட்ட கோணங்கள்ல விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். இது பயங்கரவாத செயலா அப்படிதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குதுங்க. ஆனால் இது பழிவாங்குன்ற நடவடிக்கையா கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா அந்த கார்ல 3 பேர் இருந்திருக்கிறாங்க. தற்கொலைப்படை தாக்குதலா இருந்தா ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா காரை வெடிக்க வைப்பாங்க. ஆனால் இங்க 3 பேர் இந்த கார்ல இருந்து இந்த கார் வெடித்திருக்குது என்றால் அந்த கார்ல இருக்கிறவங்களை யாராவது ஒருத்தர் பழிவாங்க வேண்டும் என்பதற்காக அந்த கார்ல இருக்கக்கூடிய சிலிண்டரை ஏதாவது ஒரு விதத்துல தவறாக வந்து பாத்தீங்கன்னா ஆப்ரேட் பண்ணிட்டாங்களா? ஸோ அந்த 3 பேர் இந்த கார் வெடி விபத்து காரணமாக இறந்து போட்டு என்பதற்காக உள்நோக்கத்துடன் இது செஞ்சாங்களா? இல்ல உண்மையாகவே இயற்கையாக இது கார் வெடி விபத்தா? இந்த 3 கோணத்துல நாங்க அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம், எந்த கோணத்தையும் விட்டுவிடவில்லை அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்கின்றார். அதனால இது பயங்கரவாத தாக்குதல் என்று நான் இப்போது சொல்வதற்கில்லை. போக போக விசாரணையில முழு தகவலும் நமக்கு வந்து கிடைக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா யார் இதனுடைய பின்புலமாக இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம விரிவா பார்க்கலாங்க. ஆனா இந்த கார் வெடி விபத்து நிகழ்ந்த தருணத்துல அருகாமையில் இருந்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஐயா சாமி, வாழ்நாள்ல இப்படி ஒரு சத்தத்துடன் வெடித்த பொருளை நாங்க பார்த்ததே இல்லை. அந்த வெடி சத்தத்தினால நாங்கெல்லாம் இறந்துட்டுமோ என்று சொல்லிட்டு அருகாமையில் இருந்தவங்க சாலையில் அப்படியே சரிந்து விழுந்திருக்கின்றார்கள். அந்த அளவுக்கு வெடித்து சிதறி இருக்கிறது. இந்த கார் வெடி விபத்து காரணமாக மெட்ரோ ட்ரெயினில் இருக்கக்கூடிய முகப்பு கண்ணாடி கூட வந்து பாத்தீங்கன்னா சேதமடைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாம அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்களும் ஆட்டோக்களும் சேதமடைந்து அதில் இருந்தவங்களும் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஸோ இது நிகழ்ந்து தீப்பற்றி எரிகின்ற தருணத்தில் அருகாமையில் இருந்தவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, டெல்லியில உடல் சிதறி கிடந்த காட்சிகளை சமீப காலமாக இப்போதான் பார்க்கிறோம். 2009க்கு பிறகு இப்படி ஒரு பெரிய விபத்து டெல்லியில் நடந்திருப்பது எங்களுக்கெல்லாம் உயிர் பலத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு அங்கிருக்கவங்க சொல்றாங்க.
ஆனா இந்த கார் வெடி விபத்து நிகழ்வதற்கு என்ன காரணம் என்று சில நெட்வொர்க்குகளை பற்றி டெல்லி காவல்துறையானது சில செய்திகள் வெளியிட்டிருக்குது. அது பார்க்கறதுக்கு முன்பாக இந்த கார் தொடர்பான தகவலை நம்ம பார்த்துன்னுங்க. ஏன்னா இந்த கார் ஓனரை பொறுத்த வரைக்கும் கூர்கான்ல இருந்திருக்காரு. அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா சல்மானு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, இந்த i20 காரை ஓக்ராவில் இருக்கக்கூடிய தேவேந்திரா என்கின்றவருக்கு வித்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, அம்பாலாவில் இருக்கக்கூடிய வேறொரு நபருக்கு வித்துட்டு இருக்காரு. ஆனா இந்த i20 காரை பொறுத்த வரைக்கும் ஹரியானாவில் தான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இந்த மார்ச் மாசம் தான் வந்து இந்த கார்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா கைமாறி இருக்கிறது. இந்த கார் வெடி விபத்துக்கு அருகாமையில் ஒரு தோட்டாவும் கண்டெடுக்கப்பட்டு இருக்கிறதுங்க. ஸோ இது அசம்பாவிதமா அப்படின்ற கோணத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா கார் ஸ்லோவாக போய் நிற்கிது. ஆனால் சிலிண்டர் சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி தான் இருக்கும். அதை நோக்கி யாராவது துப்பாக்கியில் சுட்டாங்களா, அதனால சிஎன்ஜி சிலிண்டரான வெடித்து இந்த கார் வெடித்ததா அப்படின்ற கோணத்திலையும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஏன்னா அங்கே ஒரு துப்பாக்கி தோட்டம் ஆனது கண்டுபிடிக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டும் இல்ல, இந்த வெடி விபத்து நிகழ்ந்த உடனே வந்து டெல்லி காவல்துறையினர் சுற்றி வளைத்திட்டு இருக்காங்க. அங்க இருக்கின்ற மக்களை அப்புறப்படுத்தி இருக்கின்றார்கள். சுற்றி இருக்கின்ற கடைகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மூடப்பட்டு இருக்கிறது. முழுவதுமாக தீப்பற்றி எரிவதனால உடனடியாக தீயணைப்பு வாகனங்கள் 15 வந்திருக்குது. இந்த வெடி விபத்து எப்ப நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட மாலை 6:52க்கு நிகழ்ந்திருக்கிறது. தீப்பற்றி எரிவதை அழிப்பதற்காக வந்த வாகனங்கள் 7:32க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீயை முற்றிலும் அணைச்சிட்டு இருக்கிறாங்க. பிறகுதான் எவ்வளவு பேர் காயமடைந்தார்கள், எவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள் என்ற விஷயமானது நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. மொத்தத்தில் 3 பேருடைய உடலானது அடையாளம் காணப்பட்டிருக்குது. மீதி இருக்கக்கூடிய 6 பேருடைய உடலை அடையாளம் காணுவதற்காக DNA சோதனை செய்வதாக தகவல் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா இது கார் வெடி விபத்தா இருப்பதனால இந்த கார் எங்கெல்லாம் போய் கடைசியில இந்த டெல்லி சிக்னலுக்கு வந்து சேர்ந்தது அப்படின்றதுக்கான சிசிடிவி காட்சி புட்டேஜ்களை எடுத்து ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கும்பொழுது டெல்லி செங்கோட்டைக்கு அருகாமையில 3 மணி நேரம் இந்த காரானது வந்து நின்று இருக்கிறது. இந்த காரானது டெல்லி செங்கோட்டைக்கு அருகாமையில எதற்காக வந்து நிற்கணும் அப்படின்ற சந்தேகம் எல்லோரிடத்திலும் இருக்கிறது. அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு சில தகவலை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னா அக்டோபர் 30ஆம் தேதி பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய கயர்பூர் தமேவாலியில ஒரு பேரணி நடக்கிறது. அந்த பேரணியை யார் நடத்துறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது லக்ஷர் இ தொய்பாவினுடைய தளபதி என்று தன்னைத்தானே அறிவித்துக் கொண்ட சயபுல்லா சைப். அவன் அந்த பேரணியுடைய மத்தியில் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, லக்ஷர் இ தொய்பாவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அபீஸ் சையத் அவர்களை பொறுத்த வரைக்கும் அடாடா ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு அமைதியாயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைக்கலாம். ஆனா ஆக்சுவலா வந்து லக்ஷர் இ தொய்பாவினுடைய தலைவர் அபீஸ் சையத் அவர்களை பொறுத்த வரைக்கும் சும்மா இல்லை.
நம்முடைய தளங்கள் வந்து இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய பல நாட்டிலும் இருக்கிறது. குறிப்பா வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய லஷ்கர் இ தொய்பாவுடைய அமைப்பு மூலமாக இந்தியாவில் தாக்குதல் தொடுக்க ஆரம்பித்துட்டாரு, சும்மா இருக்கிறான்னு மட்டும் நீங்க நினைக்காதீங்க அப்படின்னு இந்த சைபுல்லா சைப் வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் 30ஆம் தேதி பேசுறாங்க. இப்படி 30ஆம் தேதி பேசின பிறகு நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விசாரணை அமைப்புகளும் உஷாராகுதுங்க. அப்படி உஷாராகின்ற போது ஜெய்ஷ் முகமதுனுடைய அன்சார் கஸ்வத் உல் ஹிந்த் என்ற பயங்கரவாத நெட்வொர்க் அமைப்பை வந்து இந்தியாவினுடைய என்ஐஏ வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்குது. இந்த நெட்வொர்க் எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல படித்த டாக்டர்கள் வந்து காஷ்மீரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் வேலை பார்க்குறாங்க. அந்த மருத்துவர்கள் வந்து காஷ்மீரை விட்டுட்டு பல மாநிலங்களுக்கும் இடம்பெயர்கின்றார்கள். ஹரியானா, உத்தரப்பிரதேசம், அதுக்கு பிறகு இமாச்சல பிரதேசம், இந்த மாதிரி பல மாநிலங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில் வேலை பார்த்த டாக்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இடம்பெயர்கின்றார்கள். இப்படி இடம்பெயர்கின்ற இந்த விஷயம் வந்து நம்முடைய என்ஐஏக்கு வந்து சந்தேகத்தை எழுப்புகிறது. பிறகு என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு டாக்டரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அந்த டாக்டருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா முசாமில் கனாயி. இவரை பிடித்த உடனே இவர் சில தகவல்கள் சொல்றார். அவரு இன்னொரு டாக்டர் ஷாஹின் அப்படின்றவரை கை காட்டுறார். இந்த முசாமில் கனாயி, ஷாஹின் இந்த ரெண்டு பேருடைய வீடுகளில் போய் சோதனை இடுகின்ற பொழுதுதான் நமக்கு தெரிகிறது, அவங்க ammonium nitrate, potassium nitrate, sulphur இது போன்ற உடனடியாக வெடித்து சிதறக்கூடிய வெடிப்பொருட்கள் 2900 கிலோ வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, AK-47உடைய துப்பாக்கிய இந்த முசாமில் கனாயி என்ற டாக்டருடைய லாக்கர்ல இருந்து கைப்பற்றுகின்றார்கள். இந்த ஜெய்சி முகமதுனுடைய தளபதி என்று தன்னை சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய சைஃபுல்லா சைத் என்ன சொன்னா, வங்கதேசத்தை தலைமையிடமாக கொண்டு நாங்க இந்தியாவில் தாக்குதல் தொடுக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இல்லையா? ஸோ உடனடியாக நம்ம என்ஐஏ களத்தில் இறங்குறதுனால முசராபாத்தில் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் கண்டுபிடிக்கின்றார்கள். இப்படி அதிரடியாக வெடிப்பொருட்களை கண்டுபிடிக்கிற இந்த தருணத்தில் டெல்லியிலையும் குண்டுவெடிப்பு நிகழ்றதுனால இதற்கும் அதற்கும் தொடர்பு இருக்குமோ? அது மட்டும் இல்ல, அபி சையத்து அவருடைய கூட்டாளிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா லஷ்கர் இ தொய்பாவில் பெண்களை இணைக்கணும், அந்த பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாத செயலை எப்படி ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிகாதி என்ற அமைப்பு மூலமாக அவங்களுக்கு 500 ரூபாய் கட்டணத்துல, அதுவும் பாகிஸ்தான் பணத்துல 500 ரூபாய் கட்டணத்துல வந்து பாத்தீங்கன்னா மாதா மாதம் ஆன்லைன் பயிற்சியும் கொடுக்குறாங்க. மொத்தத்துல இந்தியாவுக்கு எதிராக ஒண்ணு மதமாற்றம் நிகழ்த்தி அந்த இந்தியர்களை வைத்தே வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுக்குள்ள தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம். அப்படி இல்லைன்னா இந்த ஜிகாதி மூலமாக பயங்கரவாத சிந்தனை வளர்க்கப்பட்ட பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்குள்ள ஊடுருவ செய்து பல மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்ற திட்டமும் வந்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பானது திட்டம் போட்டு வச்சிருந்தது. நாமளும் வந்து பாத்தீங்கன்னா பல செய்திகளை பல தருணங்களை சொன்னோம். அது மட்டும் இல்லாம நம்ம காஷ்மீர்ல வந்து பல இடங்கள்ல ஒரு சுவரொட்டி ஒட்டப்பட்டிருந்தது. அந்த சுவரொட்டியில என்ன சொல்லப்பட்டிருந்து கேட்டீங்கன்னா, இந்தியாவுக்கு ஆதரவாகவோ இராணுவத்துக்கு ஆதரவாகவோ இல்ல ஜம்மு காஷ்மீருடைய காவல்துறையினருக்கு ஆதரவாகவோ யார் செயல்பட்டாலும் சரி அவங்க தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரவாதிகள் வந்து மொத்தமாக போஸ்டர் ஒட்டியிருந்தாங்க. அந்த போஸ்டர் ஒட்டினவங்களுடைய பின்னணியை ஆராய்கின்ற போதுதான் இந்த அன்சார் கஸ்வத்து உல் ஹிந்த் என்ற பயங்கரவாத நெட்வொர்க்கே நமக்கு பிடிபடுதுங்க. அதனால டெல்லி குண்டு வெடிப்புக்கு பிறகு எல்லை ஓரம் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல காவல்துறை பாதுகாப்பும் இராணுவப்படை பாதுகாப்பும் அதிகரித்திருக்கின்றார்கள். ஸோ குண்டு வெடித்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா NSG, NIA தடயவியல் சோதனையை வந்து பார்த்தீங்கன்னா அதிகரித்திருக்கின்றார்கள். டெல்லியில இப்படி ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு என்ன காரணம் அப்படின்றது விசாரணை செய்து கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய அமித்ஷா பொறுத்த வரைக்கும் நைட்டு தூங்கியிருக்க மாட்டார். விடிய விடிய டெல்லியில தான் வந்து விசாரணை செய்து கொண்டிருப்பார். முக்கிய தகவல்கள் அடுத்தடுத்து வரட்டுங்க. நாம சொன்ன பயங்கரவாத நெட்வொர்க்கும் டெல்லியில் நடந்த பயங்கரமான கார் வெடி விபத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்றதும் நம்ம ஆராய்வோம். உங்க எல்லாருக்கும் தெரியும், இதே மாதிரியான ஒரு வெடி விபத்து ஆனது நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய கோட்டை ஈஸ்வரன் கோயில்லையும் நிகழ்ந்தது. அந்த தருணத்துல தமிழக அரசாங்கமானது அது வந்து கார் வெடி விபத்து அப்படின்னாங்க, இல்ல சிலிண்டர் வெடி விபத்துன்னாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அது ஒரு தற்கொலைப்படை தாக்குதல் என்றே சொல்லல. ஆனால் NIA களத்துல இறங்கின பிறகு ஜமீஷா முபின் அவனுடைய நெட்வொர்க்கை ஆராய்கின்ற போதுதான் தெரியுது, பெங்களூர்ல இருந்து தமிழகம் முழுவதும் அவன் எப்பேற்பட்ட நெட்வொர்க்கெல்லாம் வளர்த்து வச்சிருந்தான் அப்படின்ற தகவலானது. ரெண்டாவது எங்கெங்கெல்லாம் தாக்குதல் தொடுக்கணும் அப்படின்னு வரைபடம் போட்டு வச்சிருந்ததும் அதற்கு பிறகுதான் தெரிஞ்சது. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது கார் வெடி விபத்து, சிலிண்டர் வெடி விபத்து தான் நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் உண்மை தெரிந்த பிறகு அது பயங்கரவாத தாக்குதல் தான் அப்படின்னு வந்து கண்டிப்பா அறிவிப்பாங்க. சரி, பார்க்கலாம். இந்த வெடி விபத்தானது பீகார் தேர்தலில் எதிரொலிக்கிறதா? அமித்ஷா மோடி அவருடைய ஆளுமையை காலி செய்கிறதா? விசாரணைக்கு பிறகு அடுத்தடுத்து வருகின்ற தகவலை இந்த வீடியோவை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி நண்பர்களே.